இந்த வடைச்சட்டி வாங்கினோம்னா 5 பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. இது வந்து ட்ரைப்ளை கடாய்ங்க. இதுக்கு ஒரு லிட் கொடுத்துருக்காங்க. லிட்டு வந்து ரப்பர் ஹேண்டிலோடு இருக்கிறனால நம்மளுக்கு கேர் பண்ணிக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடாயிலையும் பாருங்கள், ரெண்டு சைடு ரப்பர் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவியான கடாய். இது வந்து 30 சென்டிமீட்டர் இருக்குதுங்க. 5 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்குது. நம்ம பலகாரம் சுடுறதுக்கெல்லாம் ரொம்ப சௌரியமாக இருக்குது. இப்போ தீபாவளி வருது, ஆயுத பூஜை வருது, இந்த மாதிரி டைம்லாம் நம்மளுக்கு பலகாரம் சுடுறதுக்கு இது நல்ல பெரிய வடச்சட்டியாக இருக்குது. இது வந்து உள்ளர வந்து மேட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. வெளியில் வந்து கிளாஸ் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அடியில் வந்து ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நம்ம இண்டக்ஷன்லேயும் வச்சுக்கலாம், கரண்ட் அடுப்புலையும் வச்சுக்கலாம், அப்புறம் கேஸ் அடுப்புலையும் வச்சுக்கலாம், செராமிக் இதுலேயும் வச்சுக்கலாம், எலக்ட்ரிக் அடுப்புலையும் வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ப்ராடக்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து 5 பொருள் ஃப்ரீயாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து காய் சீவிக்கிற மாதிரி இருக்குங்க. இது வந்து தேங்காய் செருவிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு பூந்தியெல்லாம் போட்டுக்கலாம். இது வந்து உட்டு கரண்டிங்க. இது வந்து பலகாரம் எடுக்கிற மாதிரி இருக்குதுங்க. இது வந்து எம்ஆர்பி ரேட் வந்துங்க 3850 ரூபாய்ங்க. நம்ம இப்போ ஆஃபர் ரேட்டுக்கு வந்து 2499 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த 5 பொருள் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே.